ஓம் கிரியா பாபாஜி நம ஓம். அன்பர்களே, நலமா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது kanda sassti kavasam அப்படிங்கிறதுலேயே அவருடைய ஒரு பொருள் இருக்குது. அது கவசம். நம்ம மானிட பிறப்பிற்கு அது ஒரு கவசம். எப்படின்னா, நமக்கு எந்த இன்னல்கள் பிரச்சனைகள் எது வந்தாலும் கவசம் போன்று நின்று அது நம்மை பாதுகாக்கும். thuthiporkku வல்வினை போம் துன்பம் போம், நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பலித்து கதித்தோங்கும், நிஷ்டையும் கைகூடு நிமலரில் kanda sassti kavasam தனை அமரர் இடர் தீர அமரவம் புரிந்த குமரன nenjey kuri. இப்படி குமரன் நெஞ்சே குறின்னு இந்த கவசத்தை இயற்றியவர் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா பெரும்பாலானவர்களுக்கு தெரியாத பேரு பாலதேவராய சுவாமிகள். அந்த கவசத்திலேயே அவர் தன்னுடைய பேரை குறிப்பிட்டிருக்கிறார், பாலதேவராய சுவாமிகள் அப்படின்னு. அவர் இந்த கவசத்தை ஏன் எழுதினார் அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்குது. அதை பின்னாடி பார்ப்போம். குருநாதர் வந்து யோகி ராமையா அவர்கள் வந்து முருகப்பெருமானை பற்றி ரொம்ப சிலாகித்து பேசுவார். அவர் என்ன சொல்லியிருக்கார் அப்படிங்கிறத பற்றி நான் பின்னாடி சொல்றேன் உங்களுக்கு. அதே மாதிரி ஒரு சொல்லொடை உண்டு, சட்டியில் இருந்தால் ஆப்பைக்கு வரும் அப்படின்னு நம்ம எல்லாம் ஒரு சொல்லொடை கேள்விப்பட்டிருப்போம். அதுக்கும் இந்த வீடியோட கடைசியில் பகுதியில் நான் என்ன அர்த்தம் சொல்கிறேன். இந்த வீடியோவை முழுசாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. வீடியோ முழுசாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. ரொம்ப கருத்தாழ மிக்க ஒரு kanda sassti kavasam நீங்க என்னன்னு கேட்கணும். இதுல என்னென்ன கருத்துக்கள் இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த கவசத்தை அப்படியே பாடிட்டு போறதை விட சில பொருள்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். என்ன அந்த பாட்டுல சொல்லியிருக்கார் அவரு, ஏன் அந்த பாட்டை எழுதினார் அவரு, என்ன தருணத்துல அவர் அந்த பாட்டை எழுதினார் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். அதே மாதிரி kanda sassti viratham இருக்கிறது அப்படிங்கிறதையும் சில கருத்துக்களை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். வாங்க, கந்த சஷ்டி கவசத்துக்குள்ள நம்ம பயணிப்போம்.
சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஷ்டருக்குதவும் செங்கதிர்வேலோன்.
அதாவது நண்பர்களே, இந்த கந்த சஷ்டி கவசத்தை இயற்றியது பாலதேவராய சுவாமிகள் அப்படின்னு சொன்னேன். அவர் வந்து நன்றாக கற்றுணர்ந்த தமிழ் அறிஞர். அவர் வந்து வள்ளூர்ல பத்தொன்பதாம் நூற்றாண்டுல பிறந்தார். அவங்க அப்பா பேர் வந்து வீராசாமி பிள்ளை. வீராசாமி பிள்ளை வந்து நல்ல உத்தியோகம்லாம் பார்த்து நல்ல செல்வந்தராக தான் இருந்தார். ஆனால் அவருக்கு ஒரு மனக்குறை உண்டு. என்னடான்னு கேட்டால் புத்திர பாக்கியம் இல்லை, அது அவருக்கு வாரிசு இல்லை. ரொம்ப வருத்தப்பட்டார். பகவான் நித்தியம் வேண்டது, பகவானே எனக்கு ஒரு வாரிசை கொடு அப்படின்னு. அந்த பகவானோட அருட்கருணையினால அவருக்கு ஒரு ஆண்மகன் பிறக்கிறான். அவருக்கு வந்து பேர் வந்து தேவராஜன் அப்படின்னு நாமகரணம் சூட்டுகிறார். அந்த தேவராஜனும் நல்ல கல்வி கற்று நல்ல பல கலைகளை தேர்ந்து நல்லா இருக்கார். அவர் வந்து இன்னும் பல கலைகளை கற்க வேண்டும் என்று பெங்களூருக்கு இடம்பெயர்றார். தமிழ்நாட்டிலிருந்து பெங்களூருக்கு இடம்பெயர்றார். அங்கே அவருக்கு வந்து நான் தமிழர்கள் நிறைய பேர் பெங்களூர் இருக்காங்க, உங்களுக்கெல்லாம் தெரியும். அந்த சமயத்தில் நிறைய சொற்பொழிவுகள் இதெல்லாம் நடக்கும். அப்போ வந்து வித்வான் மீனாட்சி பிள்ளை அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். அவர் ஒரு நாள் சொற்பொழிவு நடத்த, அந்த சொற்பொழிவுக்கு நம்ம தேவராஜன் அங்கே போறார். அவருடைய சொற்பொழிவு கேட்டு இவர் வந்து அதிசயிச்சு போயிட்டு, நான் உங்ககிட்ட மாணாக்கனாக இருக்கணும், தமிழை நல்லா கற்றுக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி அவரை தன்னோட வீட்டுக்கு அழைக்கிறார். அவரும் வீட்டுக்கு இசைந்து அவர் வீட்டுக்கு வரார். இங்கே வந்து இவருக்கு வந்து தமிழ் சொல்லி கொடுக்கிறார். அதாவது தமிழில் வந்து யாப்பிலக்கணம் அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். அது கற்றுக்கிறது ரொம்ப கஷ்டம். அதாவது ஒரு ஒரு இது ஒன்று சொல்லுவாங்க, பேரிகை கொட்டு பேரிகை அப்படிங்கிற ஒரு வாத்தியத்தை கற்றுக்கலாம், ஆனால் காரிகைங்கிற இலக்கண யாப்பிலக்கணத்தை கற்றுக்கிறது ரொம்ப கஷ்டம்னு சொல்லுவாங்க. ஆனால் அதில் ரொம்ப கற்றுணர்ந்தவர் நம்ம தேவராயன் சுவாமிகள் ஆவார். அவர் வந்து அவருடைய மீனாட்சி பிள்ளைகிட்ட, அவருடைய குரு அவர்கிட்ட நன்னா பாடம் கத்துண்டார். அந்த பாடத்தின் விளைவாக என்ன பண்றாருன்னா, அவர் ரெண்டு புராண கதைகளை எழுதுறார். ஒன்று வந்து சூத சம்ஹிதை, இன்னொன்று வந்து குச்சேல பாக்கியானம். இந்த ரெண்டு எழுதுறார். இதுக்கு முன்னுரை யார் எழுதுறாருன்னா பாலதேவராய சுவாமிகளோட குருநாதராகிய மீனாட்சி பிள்ளை இதுக்கு முன்னுரை எழுதுறார். அங்க வியாபாரம் பார்த்துட்டு இருக்கார் நம்ம தேவராய சுவாமிகள். திரும்ப வந்து தமிழ்நாட்டுக்கு வரார். தமிழ்நாட்டில் வந்து சில நாள் தங்கியிருக்கார். அப்போ நம்ம தேவராய சுவாமிகளோட குருநாதராகிய மீனாட்சி பிள்ளை இங்க தமிழ்நாட்டுக்கு வரார். தமிழ்நாட்டுக்கு வரும்போது நம்ம தேவராய சுவாமிகள் என்ன பண்றாருன்னா, அவருக்கு ஒரு மரியாதை செய்கிறார். பட்டாடையை பொன்னாடையாக போர்த்தி அவருக்கு ஒரு ஐயாயிரம் பொற்காசுகளை கொடுக்கிறார். அந்த மீனாட்சி பிள்ளை அவர்கள், வித்வான் மீனாட்சி பிள்ளை அவர்கள் புலங்காகிதம் அடைந்து விட்டார். இவருடைய குரு காணிக்கை, குரு தட்சணை எண்ணி, இவருடைய குரு மேல வச்சிருக்கிற நம்பிக்கை எண்ணி அவர் அதிசயித்து போயிட்டு இவர் என்ன பண்றாரு, வாழ்த்துறார். நீ நல்லா நல்லா இருக்கணும், உன்னுடைய தமிழும் ரொம்ப நல்லா வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்துறார். குருநாதர் வாழ்த்து ரொம்ப முக்கியம், குருநாதர் ஆசி ரொம்ப முக்கியம். நான் திரும்ப திரும்ப சொல்றேன், குருநாதர் இல்லாம நம்ம வந்து நம்ம வாழ்க்கையை சரிபட நடத்தி கொள்ள முடியாது என்பதுதான் உண்மை. குருநாதர் அவசியம் வேணும். பாருங்க, குருவுக்கு நம்ம தேவராய சுவாமிகள் எப்படி மரியாதை செலுத்துறாருன்னு பார்த்துக்கோங்க. இவர் இங்க வந்து நம்ம தேவராய சுவாமிகள் தமிழ்நாட்டில் இருக்கார். அந்த சமயத்துல அவருக்கு அடிக்கடி வந்து வயிற்று வலி வருது, அவரால் தாங்க முடியாத வலி. ஒரு நாள் தீர்மானம் பண்ணிடுறார், நம்ம இனிமே வாழ வேண்டாம், நம்ம உயிரை போக்கடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பகவானை பிரார்த்தித்து இந்த உயிரை போத்து உயிரை வந்து மாய்த்து கொள்வதற்கு முன் தமிழ்நாட்டில் இருக்க திருத்தலெல்லாம் தரிசித்து வந்துடுறேன்னு சொல்லிட்டு முதல் முதல்ல tiruchendur ல காலடி எடுத்து வைக்கிறார். tiruchendur மண்ணில் அவர் கால் எடுத்து அடி எடுத்து வச்ச உடனே அவருக்கு வயிற்று வலி கொஞ்சம் குறையுது. அப்போ அந்த அங்க அங்க என்னடானாக்கா மகா கந்த சஷ்டி விழா அங்க நடைபெற்று கொண்டிருக்கிறது அந்த சமயத்துல tiruchendur ல. அவர் முதல் நாள் என்ன பண்றாரு, செந்தூர் வடிவேலன் மேல, அதாவது ஜெயந்திநாதன் மேல கவசம் பாடுகிறார். முதல் நாள் கொஞ்சம் வலி குறையுது. ரெண்டாவது நாள் திருப்பரங்குன்றத்தின் முருகன் மேல ஒரு கவசம் பாடுகிறார். மூன்றாவது நாள் பழனிமலை முருகன் மேல ஒரு கவசம் பாடுகிறார். நான்காவது நாள் பழமுதிர்ச்சோலை முருகன் மீது ஒரு பாடல் பாடுகிறார். ஐந்தாவது நாள் சுவாமிமலை மீது முருகன் மீது ஒரு பாடல் பாடுகிறார். ஆறாவது நாள் திருத்தணி முருகன் மீது ஒரு கவசம் இயற்றுகிறார். ஆறு நாளும் இப்படி வந்து கவசம் இயற்றுகிறார். அவருடைய ஆறாவது நாள் அவருக்கு இருந்த அந்த வயிற்று வலி சுத்தமா இல்லாம போயிடுச்சு. அவருக்கு ஒரே ஆச்சரியம்.
இப்படி என்னை வந்து வயிற்று வலியிலிருந்து காப்பாற்றின முருகனுக்கு நான் இனிமே அடிமை, எனக்கு இல்வாழ்க்கையெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு காஷாயம் பூண்டு கொள்கிறார். அதாவது காவி உடையை உடுத்துகிறார். தேவராய சுவாமிகள் காவி உடைய உடுத்துகிறார். இனிமே என்னுடைய தொண்டு பணி எல்லாமே முருகனுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அந்த காவி உடுத்துக்கிட்டு நிறைய பாடல் பாடியிருக்கார். இந்த சஷ்டி அப்படிங்கிறது ஒரு ஆறு நாள் விரதம். அந்த விரதம் மகா கந்த சஷ்டி, அதாவது அது எப்போன்னா அமாவாசைக்கு அடுத்த நாள் பிரதமையிலிருந்து ஆறு நாட்கள் சஷ்டி வரைக்கும் kanda sassti viratham இருக்கணும். sassti viratham இருந்தால் முதல்ல உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், செல்வ வளம் எல்லாமே கிடைக்கும். அந்த விரத நாட்களில், அது மகா கந்த சஷ்டி மகா கந்த சஷ்டி நடக்கிறப்போ, sassti viratham இருக்கிறப்போ ரொம்ப நேம நிஷ்டையோடு நீங்கள்லாம் இருந்து என்ன பண்ணலான்னா, முதல் நாள் வந்து ஒரு பால் பாயச நிவேத்தியம், ரெண்டாவது நாள் சக்கரை பொங்கல் நிவேத்தியம், மூணாவது நாள் புளியோதரை நிவேத்தியம், நாலாவது நாள் தயிர் சாதம் நிவேத்தியம், அஞ்சாவது நாள் எலுமிச்சை சாத நிவேத்தியம், ஆறாவது நாள் தக்காளி சாத நிவேத்தியம். இப்படி ஒவ்வொன்றா பண்ணிட்டு பகவானுக்கு, சாமிக்கு, அதாவது முருகப்பெருமானுக்கு நிவேத்தியம் பண்ணிட்டு அர்ப்பணிச்சுட்டு எல் அதாவது உங்கள் நண்பர்கள், சொந்தக்காரங்க யார் யார் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் விநியோகம் பண்ணலாம். இது வந்து சிறப்பான விஷயம். காலை மாலை ரெண்டு வேளையும் கந்த சஷ்டி கவசத்தை படிக்கணும். அதாவது இந்த கந்த சஷ்டி படிக்கிறப்போ நம்மை அறியாமையே உடம்புல ஒரு அதிர்வலைகள் தோன்றும். அந்த விரத நாட்கள்ல வந்து கண்டிப்பா அதிர்வலைகள் தோன்றும். அந்த kanda sassti kavasam வந்து அவர் வந்து தேவராய சுவாமிகள் வந்து நிறைய குறிப்பிடுவார். நம்ம சக்கரங்கள் எல்லாத்தையும் குறிப்பிடுவார். அது பில்லி, sooniyam, பேய், பிசாசு இதெல்லாம் அண்டக்கூடாதுன்னு சொல்லுவார். அஷ்டதிக் பாலர்களை கூப்பிட்டு வந்து காவல் இருங்கன்னு சொல்லுவார். இப்படி அவர் சொல்றத அடுக்கிக்கிட்டே போகலாம். அது வந்து உண்மையிலே ஒரு கவசம்தான். அதாவது ஐயும் கிளியும் அடைவுடன் சவ்வும் உய்யொளி சவ்வும் உயிரையும் கிளியும் கிளியும் சவ்வும் கிளரொளி ஐயும் நிலை பெற்றென்முக நித்தமும் ஒளிரும் சண்முக நீயும் தனியொளி எவ்வும் குண்டலியாம் சிவகுகன் தினம் வருக அப்படின்னு சொல்றாரு. அதாவது ஐயும் கிளியும் சவ்வும் அப்படிங்கிறது, ஐம் அப்படிங்கிறது சரஸ்வதியும், கிளீம் அப்படிங்கிறது துர்க்கையும், சவ்வும் அப்படிங்கிறது லக்ஷ்மியும் குறிப்பிடுது. பாருங்க, அந்த மூணு அம்பாளையும் கூப்பிட்டாங்க. நமக்கு செல்வத்தை தரணுன்றதுக்காக செல்வம், தைரியம், வீரம், கல்வி, ஞானம் எல்லாம் தரும் தான் மூணு அம்மையாரையும் கூப்பிட்டு அவர் வந்து முருகன் மூலியமா வழிபடுறார்.
இது ஒரு அதில் இருக்கிற விஷயங்கள். அடுத்தது, அடியேன் வதனம் அழகுவேல் காக்க, பொடியினை நெற்றியும் புனிதவேல் காக்க, கதிர்வேல் இரண்டும் கண்ணினை காக்க, விதிசெவி இரண்டும் வேலவர் காக்க, நாசிகள் இரண்டும் நல்வேல் காக்க, பேசிய வாய்தனை பெருவேல் காக்க, முப்பத்தாறு இருபல் முனைவேல் காக்க, செப்பிய நாவை செவ்வேல் காக்க, கண்ணம் இரண்டும் கதிர்வேல் காக்க, எனினும் கழுத்தை இனியவேல் காக்க, மார்பை ரத்ன வடிவேல் காக்க, சேரிட முளைமார் திருவேல் காக்க. இப்படி காக்க காக்கன்னே சொல்வார். நம்ம உடம்பு இருக்க அத்தனை அங்கங்களையும் சொல்லி இதெல்லாம் பாதுகாக்க வேண்டியது உன் பொறுப்பு முருகா அப்படின்னு நம்ம தேவராயன் சுவாமிகள் சொல்வது நாம சொல்ற மாதிரியே இருக்கும். நம்மளை பாதுகாக்கிறதுக்கான ஒரு அரண் கவசம் மறந்துடாதீங்க. தினந்தோறும் கவசம் படிப்பது சாலச் சிறந்தது. இன்னும் சொல்லப்போனா இந்த கந்த சஷ்டி நாட்கள்ல காலையிலையும் மாலையிலையும் தூயமா இரு தூய்மையா இருந்து kanda sassti kavasam படிப்பது ரொம்ப பலன் தரும். கந்த சஷ்டி கவசம் தனை விரும்பிய தேவராயன் பகர்ந்ததை காலை மாலை கருத்துடன் ஆளும் ஆசாரத்துடன் அங்கம் துலக்கி நேசமுடு ஒரு நினைவது ஆகி kanda sassti kavasam தனை சிந்தை கலங்காது தியானிப்பவர்கள் ஒரு நாள் முப்பத்தாறு கொண்டு ஓதிய ஜபித்து உகந்து நீர் அணிய பாலதேவராய சுவாமிகள் ஒரு நாள் முப்பத்தாறு உருகொண்டு ஓதியே ஜபித்து உகந்து நீர் அணிய அப்படின்னு சொல்வார் இல்லையா? அது என்னன்னா முப்பத்தாறு உரு அப்படிங்கிறது என்ன ஒரு விஷயத்துல சித்தர் சித்தர் வழிபாட்டுல ஒரு கோட்பாடு வச்சிருக்காங்க. என்னன்னா அந்த சரவணபவ அப்படிங்கிற இருக்கிற சொல்லுல சாவ அப்படியே இறுதியில போட்டு அதை வந்து பிரயோகிக்கிறது. அதாவது அவங்கெல்லாம் சித்தர்கள் எல்லாம் சிவபெருமான் ரொம்ப ஈடுபாடு உண்டு. நமச்சிவாயம் அப்படிங்கிறதையே அப்படியே அந்த ஒரு ஒவ்வொரு எழுத்தையும் ஒவ்வொரு எழுத்தை தூக்கி கடைசியில போட்டு சொல்றது. ஒவ்வொரு ஒவ்வொரு அக்ஷரத்தை அந்த அக்ஷரம் அப்படியே மாத்தி மாத்தி அந்த அதுக்கு சொல்லும்போது அதுக்கு பலன்கள் வெவ்வேறு, ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு பலன் இருக்குது. அந்த சித்தர் வழிபாட்டு முறையில இந்த ஓம் சரவணபா அப்படிங்கிறத அதாவது அதை மாத்தி முப்பத்தாறு குண்டு எப்படின்னாக்கா ஒவ்வொரு ஆறு எழுத்தையும் ஆறு தடவை சொல்லும்போது முப்பத்தாறு உரு வந்துருதியா? அதை தான் வந்து இங்க பாலதேவராய சுவாமிகள் சொல்றதா ஒரு ஐதீகம் நிலவுது. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, ஓம் சரவணபவ ரவணபவச வனபவசர நபவசரவ பவசரவண வசரவணபவ இப்படிங்கிறது வந்து அந்த சரவணபவாயை ஆறு முறை மாத்தி எழுத்த அந்த ஓர் எழுத்தை ஒவ்வொரு அக்ஷரத்தை இறுதியில போட்டு மாத்தி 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 சொல்றது. இது வந்து ஒரு நிச்சயமா ஒரு பலன் தரும், இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனா ஒரு முறை நான் என்ன பண்ணினேன்னா, அந்த சஷ்டி அன்னைக்கு காலையில பதினெட்டு முறை இந்த kanda sassti kavasam முழு கவசத்தையும் பாராயணம் பண்ணேன். காலையில பதினெட்டு, மாலையில திரும்ப குளிச்சுட்டு ஸ்நானம் பண்ணிட்டு ஒரு இன்னொரு பதினெட்டு தடவை, ஒரு நாள் முப்பத்தாறு உரு முப்பத்தாறு உரு பாராயணம் பண்ணியிருக்கேன். இந்த கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் பண்றதுக்கு உங்களுக்கு அஞ்சு நிமிஷம் தான் தேவைப்படும். அதுவும் நம்மெல்லாம் தமிழர்கள், தமிழ் வந்து நம்ம நல்லா விட சொல்லுவோம். ஒரு தடவை அந்த கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் பண்றதுக்கு அஞ்சே நிமிஷம் தான் பிடிக்கும், அதுக்கு மேல ஆகவே ஆகாது. ஸோ காலையில ஒரு பதினெட்டு தடவை, மாலையில ஒரு பதினெட்டு தடவை சொல்றதுல ஒன்றும் தப்பாயிடாது. அந்த சஷ்டி அன்னைக்கு சொல்றது ரொம்ப விசேஷம், நல்ல பலன் தரும். அதாவது என்னன்னா, இப்ப இந்த சஷ்டி அன்னைக்கு வந்து சூரசம்ஹாரம் பண்றாங்க tiruchendur ல, நிறைய முருகன் திருத்தல இதெல்லாம் பண்றாங்க. இப்ப இருக்கிற சூர யாருன்னு கேட்டா நம்ம கிட்ட இருக்கிற காம, குரோத, லோபம், பகைமை, பொறாமை, ஆற்றாமை, இந்த எல்லா ஆமைகளையும் விளக்கு இவங்க தான் வந்து சூரர்கள். இவங்களை தான் வந்து நாம வந்து வதம் செய்யணும் அப்படிங்கிறது நமக்கெல்லாம் முக்கியம். பெண்களுக்கு குழந்தை வர வேண்டியவர்களுக்கு குழந்தை அந்த பாக்கியம் இந்த விரதத்தை கடைபிடிக்கும் போது கண்டிப்பா செய்வாங்க. ஆகவே kanda sassti kavasam மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு கவசம். அஷ்டதிக்குள்ளோர் அடங்கலும் வசமாய் திசைமன் திசை மன்னர் என்மர் சேர்ந்தங்கு அருள்வார் மற்றெல்லாம் வந்து வணங்குவார் நவகோள் மகிழ்ந்து நன்மை அளித்திடும். அதாவது நவக்கோள்கள்ன்றது நவகிரகங்கள், அதுவும் மகிழ்ந்து நமக்கு வந்து அருள் பாலிக்கணும் அப்படின்னு சொல்லி தேவராய சுவாமிகள் இதை எழுதியிருக்கார். நீங்க இந்த பாட்டை நல்லா புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவர் தான் எழுதியிருக்காரு. இந்த மகா கந்த சஷ்டி கவசத்தை, மகா கந்த சஷ்டி கவச நாட்களை sassti viratham இருந்து யார் ஒருவர் விரதத்தை நன்னா கடைபிடிக்கிறாங்களோ அவங்களுக்கு சகல சௌபாகியமும் நோய் நொடி பிணி எதுவுமே இருக்காது. வாழ்க்கையில எந்த இடர்பாடுகள் வந்தாலும் தவிடு பொடி ஆயிடும். மறந்துடாதீங்க. இது ரொம்ப ஒரு விசேஷமான sassti viratham. முதல்ல ஒரு சொன்ன ஒண்ணு, சட்டியில இருந்தாதான் ஆப்பைக்கு வரும் அப்படின்னு. அதாவது இதுக்கு என்ன அர்த்தம்னா, அது வந்து ஒரு மருவிச்சு, அந்த ஒரு பழமொழி மருவி அந்த மாதிரி ஆயிடுச்சு. உண்மையிலே சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும். அதாவது சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பைங்கிறது நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற கர்ப்பப்பையில கரு உண்டாகும் சொல்றாரு. அதாவது பெண்கள் குழந்தை பாக்கியம் வேண்டி இருப்பவர்களெல்லாம் கந்த சஷ்டி, அதாவது சஷ்டியில விரதம் இருக்கிறது இருந்தா அவங்க அகப்பைன்னு சொல்கிற கர்ப்பப்பையில கரு உண்டாகும் அப்படின்னு தெல்ல தெளிவாக பாலதேவராயன் சுவாமிகள் நமக்கு அருளியுள்ளார். மறந்துடாதீங்க. சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும். ஸோ இதுக்கு இது அர்த்தம். எங்க யோகியார் வந்து மகாவதார் பாபாஜிய என்ன சொல்வார் அப்படின்னா, அது எங்கிட்ட சில விஷயம் சொல்லிட்டு போயிருக்காரு. இந்த படம் போடும்போது ஐயா முருக அவதார் பாபாஜின்னு போடுங்க, முருக அவதார் பாபாஜின்னு அதில் குறிப்பிடுங்க அப்படின்னு சொல்வார். அவர் எனக்கு சொன்ன விஷயம் அது. அதனால நாங்கள் பாபாஜியை முருக அவதார் பாபாஜின்னே சொல்லுவோம். ஸோ வந்து ரொம்ப முக்கியம் குருவருள். அவனுடைய திருவருள் இருந்தா நம்ம வாழ்க்கையில ரொம்ப அருமையா நம்ம வாழ்க்கையை நடத்திட்டு போகலாம். கண்டிப்பா நமக்கு ஒரு குரு தேவை. நான் ஒவ்வொரு இடத்துலையும் சொல்றது குரு ரொம்ப அவசியம்னு. பாருங்க, எனக்கு பின்னாடி வந்து பாபாஜியும் யோகியாரும் எப்படி காட்சி தராருன்னு பாருங்க. அவங்களுடைய ஞான தீட்சை தான், அவங்க போட்ட பிச்சை தான் இப்படியெல்லாம் என்னை வந்து பேச வைக்குது. அந்த அருட்கருணை தான், அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அதனாலதான் சொல்றேன், குரு ரொம்ப அவசியம். இந்த பதிவுல கூட சில பேர் வந்து முருகனை கூட குருவை ஏத்துக்கலாம். நிறைய பேருக்கு வந்து tiruchendur முருகன் வந்து குலதெய்வம். அதாவது தென்பகுதியில, தென் தமிழ்நாட்டில் இருக்கிற நிறைய பேருக்கு tiruchendur ஜெயந்திநாதன், செந்தில்நாதன் குலதெய்வம். அங்க வந்து எல்லா காரியம் செய்வாங்க. திருமணம் பண்றது, காது குத்துறது, குழந்தைங்களுக்கு காது குத்துறது, இது போன்ற விழாக்கள்லாம் நிறைய பண்றாங்க. ஸோ வந்து இவர் என்ன பண்றாரு, நம்ம பாலதேவராயன் சுவாமிகள் வந்து தன்னோட குருவாவே முருகனா ஏத்துக்கிட்டாரு. தமிழ் குரு மீனாட்சி பிள்ளை. இது வந்து முருகன் தான் அவருக்கு நிறைய இடத்துல சொல்வார் அந்த பாடல்லையே. அதே மாதிரி இந்த பாட்டு வந்து இந்த kanda sassti kavasam வந்து அந்த காலத்துல நாங்க எல்லாம் கேட்கும்போது சோழமங்கலம் சகோதரிகள் பாடுவாங்க. ஒவ்வொரு வீட்லயும் அந்த கேசட் ஒழிச்சிட்டு இருக்கும். அந்த காலத்துல கேசட் தான். அதாவது தமிழ்ல சொல்லப்போனா ஒளிப்பேழை. எங்க வீட்டுல எங்க அப்பா தினந்தோறும் கந்த சஷ்டி கவசத்தை கேசட்ல போட்டு டெய்லி அந்த பாட்டு எங்க வீட்டில் ஒழிச்சுக்கிட்டே இருக்கும். அதே போல என்னுடைய நண்பன் வி நாராயணன், அவங்க தோப்பனார், அதாவது எனக்கு ஆங்கில பேராசிரியர் என் விஸ்வநாதன், அவங்க ஆத்துலேயும் இது டெய்லி இந்த kanda sassti kavasam பாடிக்கிட்டே இருக்கும். அப்படி ஒரு பக்தி. அதாவது இந்த kanda sassti kavasam ஒரு காந்தம் போல எங்களெல்லாம் இழுத்துடுச்சு. டெய்லி பாடும் kanda sassti kavasam. அது திருப்பி அந்த க கந்த குரு கவசம் பாடும். அந்த கந்த சஷ்டி கவசத்துக்கு ஒரு மகத்துவத்தை நீங்க படிச்சு படிச்சு, அதாவது பா பாராயணம் பண்ணி பண்ணும்போது தான் உங்களுக்கு அந்த சக்தி புரியும். பாருங்க, நீங்க பாராயணம் பண்ணுங்க காலையில மாலையில. முடியாதவங்க காலையில ஒரு வேளை பண்ணா கூட அந்த kanda sassti kavasam பாராயணம் பண்ணும்போது நீங்க நடக் உங்க உடம்புல நடக்கிற மாறுதல்களை நீங்க வாட்ச் பண்ணுங்க. முருக பகவான் எப்படி, சுப்பிரமணியர் எப்படி உங்களை எல்லாம் ஆட்கொள்றாருன்னு நீங்க பார்த்துக்கோங்க. இந்த கேசட்ல ஒரு பகுதியில வந்து கந்த சஷ்டி கவசமும் மறுபகுதியில கந்த குரு கவசம். இந்த கந்த குரு கவசம் யார் பண்ணினாங்கன்னா சேலம் உடையாப்பட்டியில கந்தாசிரமத்தை நிறுவிய சாந்தானந்த சுவாமிகள், அவர் தான் கந்த குரு கவசம் பண்ணியிருப்பார். ஸோ பாருங்க, குரு எங்கெல்லாம் வந்து நமக்கு வழிகாட்டுறாருன்னு பார்த்துக்கோங்க. ஸோ குருவை நல்லா நம்ம வேண்டிக்கணும், வாழ்க்கையில் முன்னேறணும்னு. முருகா, நிறைய பேருக்கு முருகனா கூட குருவா இருக்கலாம், தப்பே கிடையாது. எனக்கெல்லாம் வந்து மகாவதார் பாபாஜியும் யோகிராமையா இருந்து வழி நடத்துறாங்க. உங்களையும் குருநாதர் வழி நடத்துவார். sassti viratham அருமையா செய்யுங்க, நல்ல விரதம், உங்களுக்கு எல்லா வளங்களும் கிட்டும் என்பதை சொல்லி உங்களிடம் விடைபெறுகிறேன். வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போன்ற நிறைய வீடியோக்கள் வரும். நன்றி, வணக்கம்.